ச்சே, நம்ம தான் உலகத்திலேயே அதிசயமான மருமகளை கொண்டு வந்துட்டா. எப்ப பாரு ஒரு நம்மளை ஒரு இதாவே நினைச்சுக்கிறது. இருக்கட்டும், இன்னைக்கு அவன் வரட்டும், சொல்லி ரெண்டுல உன்னை பார்த்து அவளை முடிச்சு விட்டுருவா.
நான் தான் அபூர்வமா இந்த மாமியா போல வருமா, இந்த வீட்டுக்கார போல வருமான்னு இந்த இடத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு வந்து எங்க அம்மாட்ட ஒத்த கால்ல நின்று. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது என் மாமியா ஒரு மென்டலா இருக்கு, லூசு. நான் என்னதான் பண்ண போறேனே தெரியல. இது நம்மள சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்குமே நேரம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம பேசாம போய் பார்ப்போமா?
நான் என்ன கேட்டேன்? இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஏண்டி ஒரு வாய் கறி எடுத்து கஞ்சி காய்ச்சி ஊத்துடுன்னு கேட்டேன். அதுக்காக என்னைய பார்த்து ஒரு வார்த்தை கேட்டுப்புட்டா. அது நீ கோடிக்கணக்கில் சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கேன்னு கேட்டா. எனக்கு எப்படி மனசு வலிச்சிருக்கு. கோடிக்கணக்கில் சம்பாரிச்சா இந்த கூமுட்டை வச்சிருக்கேன், நான் ஏன் போய் கட்ட போறேன்? அழகா என் மயனுக்கு பெரிய இடத்துல பொண்ணை பார்த்து ஒரு நூத்தி ஐம்பது பவுன்ல நகையை போட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா கார் வாங்கி கொடுத்து இத்தனை பண்ற மாப்பிள்ளை பொண்ணை வீட்டை பார்த்து நான் கல்யாணம் முடிச்சிருப்பேன். இவ வந்து என்னைய பார்த்து கேக்குறா. ஆஹ்
இந்த மாமியா நினைச்ச மாதிரியே புலம்பிக்கிட்டு தான் உட்காந்துருக்கு. நம்மள்ட்ட ஞாயிற்றுக்கிழமை ஆயிடுச்சுன்னா கறி எடுத்து போடு கறி எடுத்து போடுன்னு நம்ம சொன்னது உண்மைதானே. இது என்ன கோடிக்கணக்கில் சொத்து சம்பாரிச்சு வச்சிருக்கு மகனுக்கு. மகனே அன்றாட வேலைக்கு போறது இல்ல, அதுல பாதிய மாமியார் புடுங்கிக்குது. இதுல கறி எடுத்து எனக்கு சமைச்சு போடுறியோ, எனக்கு கறி எடுத்து சமைச்சு போடுறியாமா, இதுல நம்மளை புலம்பிக்கிட்டு வேற உட்காந்து.
இந்நேரம் நம்மளை தேடி வந்திருக்கணும், இன்னும் வரல. இன்னைக்கு அவ வரட்டும், ஒரு ஐடியா பண்ணிருவான். பக்கத்து வீட்டு மாலதி மகளை நம்ம பொண்ணு கேட்டிருக்கோம் நம்ம பையனுக்குன்னு சொல்லி ரெண்டாம் தாரம் கல்யாணம் பண்ணி வைக்க போறோம்னு சொல்லுவா. அப்பதான் அவ நமக்கு வித விதமா செஞ்சு போடுவா. அப்பதான் ஒர்க் அவுட் ஆகு. வாடி மருமகளே, இன்னைக்கு பாத்துக்கலாம்.
இன்னைக்கு இந்த மாமியாரை போடுற போட்டுல நம்மள்ட்ட எந்த ஜென்ம ஜென்மத்துக்கும் கறி வச்சு கேட்கவே கூடாது. போய் வச்சு.
வந்துட்டியாமா நீ? உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். பக்கத்து வீட்டு மாலதி பொண்ணுக்கு ரொம்ப நாளா மாப்பிள்ளையே கிடைக்கல. ஆனா இன்னைக்கு ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிட்டியான். அது யாருன்னு தெரியுமா உனக்கு? என் பையன் கௌதம் தாம்மா.
உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா மாமியாரே, கௌதமுக்கு பொண்ணு கிடைச்சிருச்சு. பக்கத்து வீட்டு மாலதியோட பொண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைச்சிருச்சு. ஆனா மாப்பிள்ளையோட அம்மா தான் ரொம்ப சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். ஏன்னு தெரியுமா? மொத மூத்த மருமக இருக்கும் போது ரெண்டாவது மருமகளுக்கு ஆசைப்பட்டுச்சா, மூத்த மருமக சோத்துல விஷத்தை வச்சு ரொம்படியா ஊட்டி விட்டு போட்டு தள்ள முடிவு பண்ணிருக்குது.
ஆத்தாடி, இவ சோழிய முடிச்சு அனுப்பிச்சிடலாம்னு நினைச்சா இவ நம்ம கதையவே முடிச்சு அனுப்பிச்சிருவா போல. இனிமேல் கறி சோறு கூட இல்ல, இவட்ட ஒரு ரசம் சோறு கூட கேட்க கூடாதுடா.